வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு என்ன செய்ய போகிறோன்னா, கொள்ளு பருப்பு ரசம் செய்யலாமா? திடீர்னு கொள்ளு ஊற வச்சு என்ன செய்யலாம்னு தோணுச்சு. சரி அப்படியே கொள்ளு பருப்பு ரசம் செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிறேன். பார்க்கலாமா? வீடியோ கொஞ்சமாக கொள்ளு போட்டுக்கலாம். கொள்ளு போட்டாச்சு. கொள்ளு போட்டு பார்க்கலாமா என்னென்ன போடலான்னு? நான் மூணு காஞ்ச மிளகா, பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். எங்கள் மூணு பேருக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி, அப்புறம் கொஞ்சம் புளி, அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் அதில். ஓகேவா? வந்துட்டு இந்த மாதிரி அரை இந்த வந்துட்டு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சா பசங்க எதுவுமே எடுத்து தூர வைக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் முழுசு முழுசாக போட்டால் அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து தூர வைப்பாங்க. எங்கள் வீட்டில் பசங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நிறைய வீட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கிறதுனால வந்துட்டு எதுவும் எடுத்து வைக்க வாய்ப்பு கிடையாது. ஓகே, அரைச்சிட்டு வந்து தாளிச்சிட்டு பா ஓகே, இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. அதோட அவங்க வந்து அடி திப்பி மட்டும் தான் எடுத்து வைக்க முடியும். அதோட சாறு அதில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த ரசத்தில் ஊறிடும். அதனால இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ரசம் ரொம்ப நாளாக இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா எதுவுமே எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது இல்லையா, அந்த சாரெல்லாம் அதில் இறங்கிடும் இல்லையா. அரைச்சாச்சு.
எண்ணெய் ஊ அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிட்டோம். எண்ணெய் போட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே காஞ்ச மிளகா கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். அதை போட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கறிவேப்பிலை குச்சியோட போட்டிருக்கேன், நல்லா இருக்கு.
அப்புறம் கொள்ளு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எனக்கு போதும், அவ்வளோதான். மிக்சி கழுவி நல்லா ஊற்றிக்கலாம். அதான் ரசம். ஓகே, எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் வேணும்னா இதில் வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக ரசம். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், ரசம் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ரசம் கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லை வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.